Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
காசாவில் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் தீவிர போரில் ஈடுபட்டுள்ளது. காசாவில் இருந்து ஹமாஸ் பயங்கரவாதிகளை கூண்டோடு காலி செய்யும் வரை விடமாட்டோம் என அறிவித்து தீவிர தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்நிலையில் நீண்ட காலமாக பேசப்படும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது என்ற கோஷம் மீண்டும் எழுந்துள்ளது. இதற்கு பல நாடுகள் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. எந்த காரணத்தை கொண்டும் பாலஸ்தீன் என்ற புதிய நாட்டை அமைய விடமாட்டோம் என்று இஸ்ரேல் உறுதியாக நிற்கிறது. இருப்பினும் பாலஸ்தீனை அங்கீகரிக்க உலகின் பெரும்பாலான நாடுகள் முன்வந்துவிட்டன. ஐநாவின் எண்பதாவது பொதுசபை கூட்டம் அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடக்கிறது. பாலஸ்தீன் பற்றி இதில் முக்கிய விவாதம் நடக்கிறது. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் நாடுகளும் ஹமாஸ் தலையீடு இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியுள்ளன. இந்நிலையில் ஐநா பொதுசபை கூட்டத்தில் பாலஸ்தீனத்தின் அதிகார சபையின் அதிபரான மஹமூத் அப்பாஸ் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக பேசினார். அவர் கூறியது: பாலஸ்தீனத்தை அங்கீகரித்த நாடுகளின் நிலைப்பாட்டை நாங்கள் பாராட்டுகிறோம். பாலஸ்தீனம் ஐக்கிய நாடுகள் சபையில் முழுமையான உறுப்பினராவதற்கு உங்கள் ஆதரவை நாங்கள் கோருகிறோம். எதிர்காலத்தில் காசாவை நிர்வகிப்பதில் ஹமாஸ் எவ்வித பங்களிப்பையும் வழங்கக்கூடாது. ஹமாஸ் மற்றும் பிற ஆயுத குழுக்கள் தங்கள் ஆயுதங்களை இப்போதைய பாலஸ்தீன தேசிய ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டும். எங்களுக்கு வேண்டியது ஆயுதங்கள் இல்லாத ஒரே சட்டத்தின் கீழ் ஒரே ஒரு சட்டப்பூர்வமான பாதுகாப்பு படையை கொண்ட ஒரு ஒருங்கிணைந்த அரசு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழில் இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலையும் பொதுமக்கள் கொல்லப்பட்டதையும் நாங்கள் கண்டிக்கிறோம். போர் முடிவுக்கு வந்த பின் அதிபர் பதவி மற்றும் பார்லிமெண்ட்டுக்கு தேர்தல்கள் நடத்தப்படும். இப்போது அதிகார சபையிடம் உள்ள அதிகாரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு மாற்றப்படுவதை உறுதி செய்வதற்காக மூன்று மாதங்களுக்குள் ஒரு இடைக்கால அரசியலமைப்பு வரைவை அமைப்போம் என்று பேசினார். ஐநாவின் பெரும்பாலான உறுப்பு நாடுகள் இப்போது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தாலும் ஐநாவில் புதிய உறுப்பு நாடாக இணைய ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் ஆதரவை பெற வேண்டும். ஆனால் அமெரிக்கா தனக்குள்ள வீட்டோ எனப்படும் அதிகாரத்தை பயன்படுத்தி அதை தடுத்துவிடும்.